வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் 7.5 சேனல் யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
இன்னைக்கு பாருங்கள், 4/4/2025க்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். 3/4/2025க்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தோம். எந்த ஒரு வின்னிங் கிடைக்கல நண்பா. எல்லாமே டோட்டலாகவே மிஸ் ஆயிடுச்சு. ஆல் போர்டு எதுவுமே பாஸ் ஆகலை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 1 மணிக்கான 4/4/2025க்கான டிஎல்ஆர்டிக்கான 1 மணிக்கான கெஸ்ஸிங் நம்பர் பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 9 2, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 6 4, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 3 0. ஏபிபிசி ஏசிக்கான கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். அதில் பாருங்கள் 2 3 2 4 2 6 9 4 9 3 4 3. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 9 6 3 9 6 0 9 4 3 9 4 0 2 6 3 2 4 0. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 6 4 6 4லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கும் ஸ்ட்ராங்குன்னு தோணுச்சுனாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம பார்த்தீங்கன்னா அந்த 3 நாள் ரிசல்ட்டை வச்சு தான் நம்ம வந்து இன்றைக்கி நம்ம எடுத்துருக்குது. பழைய ட்ரிக்கில் தான் நம்ம வந்து இத்தனை, அதாவது இது வரைக்கும் நம்ம ஆல் போர்டு வந்து டார்கெட் பண்ணி கொடுத்துட்டு இருந்தது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா அந்த 3 நாள் ரிசல்ட்டை வச்சு நான் வந்து கொஞ்சம் ட்ரிக்ஸ் எல்லாம் எடுத்து நான் வந்து கொடுத்துருக்கேன். இந்த ஆல் போர்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ராங்குன்னு பட்டால் மட்டும் ட்ரை பண்ணுங்க நண்பா. நாளைக்கு ஒரு நாள் பார்க்கலாம். ஏன்னா எல்லாமே புது ட்ரிக்லேருந்து தான் எடுத்திருக்கோம். 2-3 நாளைக்கு வந்து கனெக்ட் ஆனது மட்டும்தான் நம்ம எடுத்திருக்கோம். ஏன்னா ஒரு நான் ட்ரிக் எடுத்துன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4 நாள் 5 நாளாச்சு நம்மளுக்கு வின்னிங் கொடுத்து அதுக்கப்புறம் தான் நான் வந்து அதை வந்து ஆல் போர்டில் கொடுப்பேன். இது பார்த்திங்கன்னா 3 நாள் மட்டும் நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்குது. அதனால் வந்து கொஞ்சம் நம்மளுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கிடச்சிது அப்படின்னா நம்மளுக்கு பரவாயில்ல. அதனால் உங்களுக்கு ஸ்ட்ராங்குன்னு பட்டால் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைனா நாளைக்கு ஒரு நாள் பார்க்கலாம் நண்பா. எல்லா ஆல் போர்டுமே, அதாவது நம்மளுக்கு இன்றைக்கி ஏரை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஃபெயில் ஆனதுனால எல்லாமே பார்த்திங்கன்னா டோட்டலாக நான் மாற்றிருக்கேன். அதனால் எல்லா ஆல் போர்டுமே 1 மணி 6 மணி 8 மணி 3 ஆல் போர்டுமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து நாளைக்கு எப்படி வருதுன்றதை பார்த்துட்டு அப்புறம் ட்ரை பண்ணுற மாதிரி இருந்தாலும் ட்ரை பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா 6 மணி 6 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 06, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 17, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 48. ஏபிபிசி ஏசிக்கான கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்களேன். அதில் பாருங்கள் 08 07 67 68 61 64. பாக்ஸ் நம்பர் கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 014 018 074 078 614 678. அடுத்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 06 06 வந்து உங்கள் கணக்கில் இருந்தால் மட்டும் ட்ரை பண்ணுங்க நண்பா.
அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணி. 8 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 29, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 08, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 35. ஏபிசிஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 28 23 98 93 83 85. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர். பாக்ஸ் நம்பரை பொறுத்த வரைக்கும் 203 205 283 285 903 985. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 35. 35லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட நம்ம பழைய ட்ரிக்லேருந்து கொடுத்துருக்கேன். மற்ற ரெண்டும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1 மணி 6 மணி ரெண்டுமே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்மளுக்கு ஃபெயில் ஆகிட்டே வந்ததுனால நம்ம வந்து ட்ரிக்ஸை மாற்றி எடுத்துருக்கோம். இது மட்டும் பார்த்தீங்கன்னா அதாவது இந்த ஆல் போர்டு மட்டும்தான் அந்த ட்ரிக்கில் நம்ம கொடுத்துருக்கோம். அது இதுவும் உங்கள் கணக்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நாளைக்கு நம்மளுக்கு தொடர்ந்து வெற்றி கிடச்சிருக்கு இந்த ட்ரிக்கில். நாளைக்கு எப்படி வருதுன்னு தெரியல. ஏன்னா இப்போது மந்த்து ஸ்டார்ட் ஆனதுனால பேட்டர்ன் மாற்றிருந்தாங்க அப்படின்னம்னா இதுக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வேறு ட்ரிக்கு தான் யூஸ் ஆகும். அதனால தான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. எல்லாத்துக்குமே ட்ரிக் மாற்றிருக்கேன், பார்க்கலாம்பா. நம்மளுக்கு ஒரு 4 நாள் 5 நாள் தொடர்ந்து நம்மளுக்கு ஃபாலோ பண்ணோன்னா எந்த ட்ரிக்கு நம்மளுக்கு வெற்றி கொடுக்குதோ அது நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் 15 நாள் கை கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு ட்ரிக்கு ஏதாச்சும் ஒரு நல்ல ட்ரிக்கு கிடைச்சது அப்படின்னா, அந்த மாதிரி கிடைச்சது அப்படின்னா வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம்பா. நாளைக்கு டபுள்ஸில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்பர் பார்த்தீங்கன்னா 66443388 அப்படின்னு டபுள்ஸில் வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது நம்பர். உங்களுக்கும் ஸ்ட்ராங்குன்னு தோணுச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட் பார்க்கலாம். பாய்.